nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சுந்தரி கன்ஃபார்மே பண்ணிக்கிறாங்க, இவ கர்ப்பமாக தான் இருக்கா, அது எனக்கு நல்லாவே தெரியுது. இவ நடந்துக்கிற விதத்தை எல்லாம் பார்க்கும்போது இவ கர்ப்பமாக இருக்கான்ற விஷயம் எனக்கு தெரியுதுன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிடுறாங்க. முடிவு பண்ணிட்டு ஐயோ இப்போ என்ன பண்ண போறேன், எனக்கு இன்னுமே புரியலன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்பவே பயத்துல இருக்காங்க. அப்போ முரளி கிருஷ்ணாங்க வந்து உங்களுடைய பயம் என்னன்றது எனக்கு நல்லாவே தெரியுது அத்தை, நீங்க கவலைப்படாம இருங்க, அவளோட வயிற்றுல வளர்ற குழந்தை அழிக்கிறதுக்கான வேலை என்னன்றதை நான் பாத்துக்கிறேன்னு சொன்னாங்க. உடனே சுந்தரி வந்து இப்ப வரைக்கும் அஞ்சலி வயிற்றுல வளர்ற குழந்தைய அழிக்கணும் நீயும் எவ்வளவோ ட்ரை பண்ற, அது எதுவுமே நடக்க மாட்டேங்குது. இப்ப அனுவும் பிரெக்னெண்டா இருக்கா, இந்த விஷயத்த வீட்டுல சொல்லாத வரைக்கும் தான் நமக்கு பிளஸ். ஒருவேளை அப்படியே பேச்சை மாத்தி ஏதோ ஒண்ணு நம்ம பேசிடலாம், ஆனா அப்படி இல்லையே, இவ வீட்லயும் சொல்லல, அதுக்குள்ளவே இந்த கருவு இல்லாத நம்ம கழிச்சிடணும். சரி என்ன பண்ணலாம், அவ சாப்பிட்றதுல நம்ம ஏதாவது மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம், அது மூலியமா அவளுக்கு ஏதாவது ஒண்ணு நடக்கும்னு சொல்றாங்க. ஒரு முறை பண்ணி பட்ட பாடு போதாதான் மாட்டுக்கிற அளவுக்கு போயிட்டோம். இதை நம்ம பார்க்கறது நேச்சுரலா இருக்கணும், இவங்க தான் பண்ணியிருப்பாங்கன்ற சந்தேகமே வரக்கூடாது, அந்த மாதிரி ஏதாவது பண்ணணும். சரி என்ன பண்ணலாம், மாடிப்படியில எண்ணெயை ஊற்றி அதுல வந்து அவ வழுகி விழுந்து அபாட் ஆகுற மாதிரி பண்ணலாமா, இதுவும் நல்லா தான் ஐடியா இருக்கு, ஆனா ஓல்டு ஐடியாவே இருக்கு. இல்லாத ஓல்டு ஐடியா தான் எப்பவுமே கரெக்டா வேலை செய்யும், அதனால நம்ம இதவே செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு சுந்தரியும் கிருஷ்ணாவும் சேர்ந்து பிளான் பண்றாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வர போற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.